இந்திய பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் துறையாகவும் அரசுகளுக்கு வருவாய் ஈட்டித் தரும் துறையாகவும் ஜவுளித்துறை விளங்கி வருகிறது. இதன் முதுகெலும்பாக செயல்படுபவர்கள் விசைத்தறி உரிமையாளர்கள். கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் மின் கட்டண உயர்வு, வாடகை உயர்வு, உதிரி பாகங்கள் உயர்வு என செலவினங்கள் அதிகரித்து விட்டதால் செலவிற்கேற்ப தங்களது ஊதியம் உயர்த்தப்பட வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதினைந்து சதவிகித ஊதிய உயர்வு வழங்கப்படும் என பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் இந்த ஊதிய உயர்வு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் விசைத்தறி உரிமையாளர்கள், நெசவாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உடன்படிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு பிரிவினரும் புதிய ஊதிய உயர்வு கோரி மற்றொரு பிரிவினரும் போராடி வருகின்றனர். மேலும் ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்த உத்தேசித்துள்ளதாக விசைத்தறி உரிமையாளர்கள் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். விசைத்தறி தொழிலில் நேரடியாக நான்கு லட்சம் பேரும் மறைமுகமாக மூன்று லட்சம் பேரும் ஈடுபட்டுள்ள நிலையில் இந்த வேலை நிறுத்தம் திட்டமிட்டபடி தொடங்கும் பட்சத்தில் ஒரு நாளைக்கு முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும். மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் சம்பந்தப்பட்ட அமைச்சரும் மாவட்ட அமைச்சரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு ஊதிய உயர்வுக்கு தீர்வு காண்பார்கள். தற்போது மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் மட்டுமே பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதால் பேச்சுவார்த்தை நீடித்துக் கொண்டே போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தமே இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றால் திமுக அரசின் நிர்வாக திறமையே காரணம். எனவே திமுக அரசு மக்கள் நலனை கருதி விசைத்தறி உரிமையாளர்கள் சங்கத்தையும் ஜவுளி உற்பத்தியாளர்களையும் அழைத்து பேசி விசைத்தறியாளர்களின் கூலி உயர்வு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கண்டு தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். இவ்வாறு செய்வதே மக்களுக்காற்றும் சிறந்த பணியாகும்.